என்ன பெரிய குற்றம் அதுல?
அதில் நீ நான் என்ன சொல்கிறேன்னா, naamthamilarkatchi Karthika thirumavalavan அவர்களை பற்றி பேசுகிறாங்க, உண்மையை பேசுகிறாங்கன்னா நீ ஏன் மேலே கம்ப்ளைண்ட் கொடு, காம்ப்ளைண்ட் கம்ப்ளைண்ட் ஏன் மேலே கொடுப்பா, நீ எதுக்குப்பா வந்து ஸ்டேட்டஸ் வச்சவங்க மேலே கொடுக்குற?
ம். கார்த்திகா மேல புகார் குடு. வா. அ.
இவன் என்ன இவங்க முக்க என்ன என்ன பண்ணுவாங்க, ப்ரிவென்ஷன் ஆஃப் அட்ராசிட்டிஸ் போடுவேன், பிசிஆர் ஆக்ட் போடுவேன், என் மேலே போடுவா, நீ எப்படி போடுறேன்னு நான் பார்க்குறேன், நீ போட்டால் நான் விட்டுருவேன் நானே.
ம். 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 ம்.
அதனால் வந்து அந் அந்த அந்த ஊழியர் மேலே போட்டுனேன்.
அதாவது
அது வந்து அந்த
அவர் வந்து வேற ஒரு சமூகத்தை சேர்ந்தவர்.
வேற ஒரு ச வேற ஒரு சமூகத்தை சேர்ந்தவர் வச்சிருக்காப்புல.
அ. அ. அவர் அதனால அவர் மேல இந்த கேஸ குடுக்குறாங்களா?
இருபதாயிரம் ரூபா பணம் கேட்டிருக்காங்க.
ஓ! அப்பயே டீலிங்.
இல்லைங்க இல்லைங்க இருபதாயிரம்லாம் கொடுக்க முடியாது, மாதம் கடைசி ஆயிடுச்சு. அவங்க என்கிட்ட சொல்லலை, என்கிட்டயோ எங்கள் தொகுதி பொறுப்பாளர்கிட்டயோ சொல்லியிருந்தா கூட தெரியும்.
அ.
இந்த மாதிரிம்மா உங்கள் ஸ்டேட்டஸ் வச்சேன், இருபதாயிரம் ரூபா கேட்டாங்க, பத்தாயிரம் ரூபாய்க்கு வந்து படிஞ்சிட்டாங்க அப்படின்னாப்புல.
அடப்பாவிங்களா! அவ
என்னென்ன சொல்கிறீங்க அப்படின்னு கொடுத்துட்டீங்களா இல்லையா? இப்போ ஸ்டேட்டஸ் என்ன, வழக்கு ஸ்டேட்டஸ் என்ன? இல்லைம்மா எஃப்ஐஆரே நாங்கள் போடலை, அந்த காவல்துறை அதிகாரி வந்து அவுட் ஆஃப் ஸ்டேஷன் வந்து பஞ்சாயத்து பேசிக்கோங்க அப்படின்ட்டாப்புல.
ம். அ.
பண்ணுறதெல்லாம் கட்ட பஞ்சாயத்து, ஆனால் கட்சி பேர் விடுதலை சிறுத்தைகள்.
அ.
டேய் அந்த கட்சி பேரையே மாற்றி தொலைங்கடா அப்படிங்கிற மாதிரி எல்லாமே கட்ட பஞ்சாயத்து.
அ. கடைசியில அவங்க கட்சி தலைவருடைய மானத்த வந்து பத்தாயிரம் ரூபாய்க்கு வித்துட்டு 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 போயிட்டாங்க.
பத்தாயிரம் ரூபாய்க்கு வித்துட்டாங்க. நான் தான் நான்.